18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இப்போவே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். இன்னும் சரியா ஒரு மணி நேரத்துல நீ எதிர்பார்க்காத இடத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. எத்தனையோ பேருக்கு நல்லது நினைச்ச உனக்கு நல்லது நினைக்க இதுவரை யாருமே இல்லைன்னு கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தாய்தானே. இதோ உனக்கான நல்லது நினைக்கிறதுக்கும் நல்லது செய்யறதுக்கும் இந்த கருப்பசாமி நான் இருக்கேன் நிரூபிக்கிறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். எத்தனையோ பேருக்கு நீ பாவம் பார்த்த, அவங்க தவறே செஞ்சிருந்தாலும் தப்பே செஞ்சிருந்தாங்கன்னு தெரிஞ்சும் கூட போனா போகுது பரவாயில்லன்னு அவங்களுக்கு விட்டு கொடுத்து போன ஆட்கள் தானே இன்னைக்கு உன்னை படுகுழியில் தள்ள பாக்குறாங்க. ஆனா நீ கவலைப்படாத, யார் உன்னை தள்ள நினைத்தாலும் தாங்கி பிடிக்க இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். நீ நினைச்சா மட்டும்தானே உன்னால மூச்சை விட்டு உயிர் வாழ்ந்து சுவாசிக்க முடியும். அதே போல் நீ வெற்றியடைய வேண்டுமென்றாலும் அதற்கு நீதான் முயற்சி செய்யணும். என்னால முடியும் நீ நம்புனினா எவ்வளவு பெரிய கஷ்டமோ, எவ்வளவு பெரிய ஆரோக்கிய குறைபாடோ, எவ்வளவு பெரிய துன்பமோ துயரமோ எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு உனக்கு வழிகாட்டலாக நான் இருப்பேன். நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க பழகிக்கோ என் தங்கமே. ஏன்னா இப்போ யாருக்காவது உதவி செஞ்சுனா அவங்க தான் முதல்ல எதிரியாக மாறக்கூடிய கலியுக காலம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களிடமும் அன்பாக பேசும் உறவுகளிடமும் நீ நல்லது செய்து உதவி செய்த மனிதர்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுல தப்பே இல்லை. வாழ்க்கையில மாற்றம் வரணும்னு நினைச்சா உடனே வந்துடாது. ஆனா அதற்காக கடின உழைப்பையும் முயற்சியையும் நீ செஞ்சினா நீ எதிர்பார்த்தபடி உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் நல்ல ஏற்றமும் மாற்றமும் வசதி வாய்ப்புகளும் கூட உனக்கு உண்டாகும். எத்தனை பேர் எச்சில் வச்சாலும் எச்சில் வச்சு எண்ணினாலும் கூட அதை தீட்டுன்னு மனிதர்கள் யாதுமே ஒதுக்காத ஒரு பொருள்னா அது பணம் மட்டும்தானே. பணத்தை எண்ணும் போது எத்தனையோ பேர் எச்சில் தொட்டு எண்ணக்கூடியவர்களாக இருக்காங்க. அதை கீழே விழுந்தாலும் அல்லது பிச்சைக்காரர்களின் கையிலிருந்து கொடுத்தாலுமே கூட அதை வேணாம்னு யாருமே சொல்றது கிடையாது. அப்படி எல்லாரும் பாராட்டி போற்றி புகழ்கிற ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பணத்துக்கு உயிரே கிடையாது. அந்த உயிரில்லாத பணத்துக்கு கொடுக்கிற மதிப்பும் மரியாதையும் இன்று உயிரோடு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் உறவுகளுக்கும் யாருமே கொடுக்க தயங்குவது ஏன்னு எனக்கு புரியல. காலம் கலியுக காலமா போயிட்டதுனால காசு பணத்துக்கு இருக்கிற மதிப்பு இன்னைக்கு உறவுகளுக்கு இல்லாமல் போய்விடுச்சு. முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு நீ அறிவில்லாம இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பா பாசமா நடந்துக்கிட்டா கூட இந்த உலகமே சேர்ந்து உன்னை முட்டாள் என சொல்ல தயாராக இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அன்பும் பாசமும் இப்போது அடிமைத்தனமாக முட்டாள்தனமாக எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு. நீ சுகமாக வாழும் போதே துக்கத்தையும் தாங்கிக்க பழகிக்கொள்ளேன் தங்கமே. என்ன வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வந்துகிட்டு தானே இருக்கு. என்னதான் உனக்கு நீச்சல் தெரிஞ்சாலும் சாக்கடையில விழுந்துட்டீனா நீனாதான் எந்திரிச்சு நடந்து வரணுமே தவிர அங்க போய் நீச்சல் அடிச்சினா இன்னுமே உன் உடல் அசிங்கமாகத்தான் போகும். அதனால இருக்கிற இடத்துக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றாற்போல அந்த இதை அனுசரித்து கொண்டு உன் வாழ்க்கையில நீ மேலே எழுந்து வர முயற்சி செய்யணும். நீ மட்டும் நல்லா இருந்தா போதாது, உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களும் சுத்தி இருக்கிற மனிதர்களும் சரியாக இருக்கும்படி நல்ல மனிதர்களை மட்டும் உன் பக்கத்துல வச்சுக்கோ, வேண்டாத மனிதர்களை தூரமாக ஒதுக்கி வச்சுக்கோ. நான் சொல்றது இதனாலதான். உன் எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக அமையும். ஆனா நீ எடுத்து வச்சு முன்னேற்றத்தை நோக்கி நீ போகணும்னு முயற்சி செய்யும் போது உன்னை நோக்கி கெட்டவர்களும் கெடுதல் நினைப்பவர்களும் இருக்கும் பட்சத்தில் அவங்க ஏதாவது உனக்கு கெட்டது நடக்கணும்னு தானே நினைப்பாங்க. அப்படி உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க எதிர்மறையா சிந்திச்சாங்கன்னா அது உனக்கும் கஷ்டத்தை கொடுத்து விடும் அல்லவா? கவனமாக பார்த்து நடந்துக்கோ. கவலையே இல்லாத வாழ்க்கைய, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையை நான் யாருக்கும் கொடுக்கல. ஆனா கவலைகளை கடந்து கவலைகளையும் பிரச்சனைகளையும் மறந்து மனிதர்கள் வாழும்படி எல்லாருக்கும் நான் மறதியை கொடுத்துருக்கேன். நான் எப்பவுமே உன் கூடவே இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? கீழே விழுந்தாலும் நான் தைரியமா எழுந்து நிற்பேன்னு புன்னகை செய்யக்கூடிய ஆளாக இரு. அதை விட்டுட்டு ஐயோ நான் கீழே விழுந்துட்டேன்னு கண்ணீர் வடிச்சு கதறவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம் என் தங்கமே. உன் வாழ்க்கையில நீ முயற்சி செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கும் போது நிச்சயமாக நான் உனக்கு துணையா இருப்பேன். எப்போதும் எல்லாரிடத்திலும் நீ பணிவா நடந்துக்கிட்டீன்னா உனக்கு அதிகாரம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தவர்களுக்கு கட்டளையிடக்கூடிய, அடுத்தவர்களுக்கு உத்தரவிடக்கூடிய அளவுக்கு உனக்கான உயர் பதவியை நான் தர்றேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தினா நிச்சயமாக உனக்கு வெற்றியும் கிடைக்கும். அன்பை தேடி நல்ல உறவுகளையும் நல்ல மனிதர்களையும் எதிர்பார்க்கும் உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கு ஏற்றாற் போலவே உன் வாழ்க்கையை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றேன். தேவையில்லாமல் உன் வாழ்வில் நடந்த கஷ்ட விஷயங்களை நினைச்சு மூளையில முடங்கி போகாதே. நீ முடங்கி போனினா அது உனக்கே முடக்கமாக போய்விடும். எழுந்து நடந்தினா பாதை உனக்காக விரிஞ்சு கிடக்கும். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொண்டு உறுதியோடு வாழக்கூடிய ஆளாக நீ இரு. உண்மையோடு போராடும் உன்னை ஜெயிப்பதற்கு யாருமே கிடையாது. உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது நீ கவலையே படாத.